Hi, hello, வணக்கம் மக்களே. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போறோம்னு சொன்னா, கனடாவில் இருக்கிற போலி வேலை வாய்ப்பு பற்றின ஒரு வீடியோ தான். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். விரிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி புதிதாக சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் தட்டி விடுங்க. பெல் ஐக்கன் தட்டாட்டியும் பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை லைக் பண்ணி விடுங்க. கனடாவில் இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஹைப் பண்ற ஒரு புதிய பட்டன் காட்டுச்சுன்னு சொன்னால் மறக்காம ஹைப்பையும் தட்டி விடுங்க. இன்னொரு 10 பேருக்கு எக்ஸ்ட்ரா வீடியோ காட்டட்டும். ஓகே, ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வேலை வாய்ப்புன்னு சொன்னாலே சந்தோஷம் தான். ஆனா கனடாவில் வேலை வாய்ப்புண்டா சொல்லவா வேணும், ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கும். ஆனா அதை சில மோசடிக்காரர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அதை வியாபாரம் பண்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தான் நாம ஒருத்தருக்கு நடந்திருக்கு. ஒருத்தருக்குன்னு சொல்ல முடியாது, தினம் தினம் ஒரு உலகத்துல ஏதாவது ஒரு மூலையில இன்னொருத்தருக்கு நடந்து கொண்டே தான் இருக்குன்றே சொல்ல முடியும். அப்படியான ஒரு கொடுமையான விஷயம் தான் நடந்திருக்கு. அவருடைய ஒருவருடைய உண்மை கதையை பத்தி தான் நாம முதல்ல பார்க்க போறோம். அதுக்கு தான் இந்த வீடியோ சும்மா சொல்றதை விட அனுபவம் எல்லாருக்கும் ஒரு பாடத்தை வந்து கற்பிக்கும் என்றதை நான் நினைக்கிறேன். அதனால தான் இனியும் மக்கள் ஏமாறக்கூடாது, அதாவது நம்முடைய மக்கள் ஏமாறக்கூடாது என்றதுக்காக அனுபவ கதைகளை உங்களுக்காக இந்த வீடியோல சொல்றேன். ஃபுல்லா இந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கும் அது என்னன்னு சொல்ல புரியும். இந்தியாவில் கேரளால உள்ள திருவனந்தபுரத்தை சேர்ந்த 47 வயதுடைய நபர், அவருடைய பேரை நான் சொல்ல விரும்பல, சமூக ஊடகம் ஒன்றுல வந்து கனடால வேலை குறித்த ஒரு விளம்பரம் வந்து செய்யப்பட்டிருக்கு. பிறகு சம்பந்தப்பட்ட நபர்களை வந்து அவர் மொபைல்ல வந்து தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறாரு. அவர்கள் தங்களுடைய அலுவலகத்துக்கு வர சொல்லி இந்த இந்தியரும் அவங்க அங்க போறாரு. அங்க போனா வெறும் 3 மாதங்கள்ல உங்களை கனடா அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி அவங்க ப்ரொமிஸ் பண்றாங்க. அது தொடர்பான டாக்குமெண்ட்ஸை வந்து இரு தரப்பினரும் கையெழுத்திடுறாங்க, ரெண்டு தரப்பினரும் கையெழுத்திடுறாங்க. பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா அந்த நபர் தன்னுடைய பேங்க் அக்கவுண்ட்ல இருந்து அவர்களுக்கு இந்திய ரூபாயில வந்து கிட்டத்தட்ட 3 லட்சம் காசை வந்து அனுப்பியிருக்கிறாரு. பணம் கொடுத்து பல மாதங்கள் ஆகுது. அப்ப அந்த இந்தியர் என்ன பண்றான்னு சொன்னா கனடாவுக்கு அனுப்பாததால தன்னுடைய பணத்தை வந்து அவர் திருப்பி கேட்கிறாரு. அப்ப அவங்க அந்த நபருக்கு வந்து ஒரு செக்கை கொடுக்குறாங்க. ஒரே ப்ரெஷர் பண்றதால அந்த ஒரு செக்கை கொடுக்குறாங்க. ஆனா அந்த செக்கும் பவுன்ஸ் ஆகுது. இப்போ அவர் நம்மளை ஏமாத்தப்பட்டிருக்கிறோம் அப்படின்றத அவர் புரிஞ்சு கொள்றாரு. பிறகு என்ன செய்யறது, அடுத்த ஸ்டெப் என்ன, போலீஸ் கம்ப்ளைண்ட் தான். அதே மாதிரி போலீஸ் கம்ப்ளைண்டும் பண்றாரு. போலீசாரும் சம்பந்தப்பட்ட நபர்கள் 3 பேருக்கு வந்து மோசடி வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை செஞ்சு கொண்டு வராங்க. இந்தியாவில மட்டுமில்லை, இப்படி ஒரு மோசடி நடக்கிறது வந்து உலகத்துல இருக்க எல்லா நாடுகளும் இந்த மாதிரி ஒரு மோசடி நடந்து கொண்டுதான் வருது. அதாவது பிலிப்பைன்ஸ், நைஜீரியா, இலங்கை, வியட்நாம் இப்படி பல்லாயிரம் மக்கள் வந்து வெளிநாட்டு வாய்ப்புக்காக, வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்காக தங்களுடைய வாழ்க்கையில ஒரு பக்கம் வச்சுக்கிட்ட நம்பிக்கையோட போறாங்க. ஆனா அந்த நம்பிக்கையில சில மோசடிக்காரர்கள் பணத்துக்காக பயன்படுத்தி கொள்றாங்க. பெரும்பாலும் இந்த சமூக ஊடக விளம்பரம் வந்து வாட்ஸ்அப் ஃபார்வர்டா இருக்கும், அல்லது ஏதாவது ஒரு ஏஜென்சி, ஒரு மிடில் மேன் தொடர்பு, விசா, வேலை, பயண செலவுக்காக அப்ஃப்ரண்ட் பேமெண்ட் அப்படின்ற எல்லாமே கேட்பாங்க. ஆனா அதுக்கு பிறகு ஃபேக் டாக்குமெண்ட்ஸ் அதுலேயே சில செக்கை கொடுத்தா கூட அது பவுன்ஸ் ஆகிற மாதிரி இருக்கு. இப்படி ஒரு திட்டமிட்டப்பட்ட ஒரு மோசடியை வந்து நிறைய பேர் செஞ்சு கொண்டு வராங்க. கனடா, US, UK, மிடில் ஈஸ்ட் எல்லாமே ஃபாரின் ஜாப்ஸை டார்கெட் பண்ற இடங்கள் தான், அது எல்லாருக்குமே தெரியும். இது ஒரு நபருடைய கருத்து மட்டுமில்ல, ஒவ்வொரு நாளும் பலர் சந்திக்கப்படுற ஒரு பெரும்பாலான ஒரு விஷயம் என்றே சொல்ல வேண்டும். கனடாவை போல வெளிநாட்டுக்குள்ள வேலை தருவோம், பாஸ்போர்ட்டை வாங்கி தருவோம், ஒரே கட்டணத்துல விசா வேலை எல்லாமே வாங்கலாம் அப்படின்னு பல பேர் ஏமாத்துறாங்க. அதை நம்பி அந்த நபரும் இப்ப போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக வேண்டிய நிலையில வந்து தள்ளப்பட்டிருக்கிறாரு. காசோலை கூட கொடுத்தாங்க, ஆனா அது கூட பவுன்ஸ் ஆகிட்டு, ஒரு காசோலை கொடுத்து பணம் திருப்பி வந்திருந்தா கூட அவர் கொஞ்சம் நிம்மதியா இருந்திருப்பாரு. அது கூட பவுன்ஸ் ஆகிற நிலைமையில தான் இருக்குது. இதுல இருந்து நாம என்ன புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம்னு சொன்னா, முதல் விஷயம், எந்த வேலையா இருந்தாலும் அது வெளிநாட்டு வேலையா இருந்தாலும் கூட உரிய அரச அங்கீகாரம் பெற்ற ஒரு நிறுவனமா என்றதை நீங்க முதல்ல யோசிக்க வேண்டும். நான் இதுக்கு தனி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதாவது Fake Job Offer Letters சொல்லி இந்த வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதையுமே பாருங்க. ஏன்னா ஃபேக் ஆஃபர் லெட்டர்ல மாட்டுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கான அந்த வீடியோ தான். நான் அந்த வீடியோ பெரிய பேர் பார்க்கல, நிறைய பேருக்கு தெரியல, போய் பாருங்க. ரெண்டாவது விஷயம், பணம் கேட்டா சந்தேகப்படுங்க. வேலை வாய்ப்புன்றது பணம் கொடுக்கணும் அப்படின்ற பெரும்பாலான மோசடி தான். நார்மலா வேலை வாய்ப்புக்கு வந்து பணம் கேட்க மாட்டாங்க, அதாவது எம்ப்ளாயி கிட்ட பேமெண்ட் கேட்க மாட்டாங்க. மூன்றாவது விஷயம், எப்பவுமே எழுத்துப்பூர்வமான டாக்குமெண்ட்டை சட்ட ரீதியாக சரிபார்ப்பட்டு அதுக்கப்புறம் கையெழுத்து கட்டாயமா போடுங்க. அதுக்கப்புறம் ஏதாவது சந்தேகம் இருந்தா அரசாங்க immigration.gov.in போய் சரி பாருங்க. சரியா, அதுல பாருங்க. இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு அதுல பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம உங்களுடைய டாக்குமெண்ட்ஸுக்கு லீகல் ஒப்பீனியன் வாங்குங்க. ஒரு வேலை கிடைக்கிறதுக்காக வாழ்க்கையை இழக்கணும் என்றது இல்லை. ஒரு கனவு வந்து நிறைவேணும் அப்படின்ற ஆசையா அதுக்கான பாதையை வந்து பாதுகாப்பாக நீங்க செய்யுங்க. இப்படி பல பேர் பற்று பல விதமாக ஏமாந்து தங்களுடைய வாழ்க்கையை இழந்து தங்களுடைய சொந்த மண் பூமி சேர்த்து வச்ச கொஞ்சம் பணம், அம்மா அப்பாவுடைய பணம், அப்படி எல்லாமே நிறைய பேர் நிறைய விஷயத்தை இழந்து கொண்டு வராங்க. அதனால நீங்க என்ன செய்யுங்க, இப்படியான போலி விஷயங்களை வந்து ஏமாறாதீங்க. அதுதான் நான் இந்த விஷயத்தை இந்த இடத்துல சொல்ல கொள்ள வரேன். ஏன்னா நம்ம சகோதர சகோதரிகள் ஏமாறுறது வந்து ரொம்ப பிழையான விஷயம். யாராவது ரெஃபரல் மூலமாக ஏற்கனவே அங்கே அனுப்பியிருந்தா அப்படி இப்படின்னு எல்லாமே கிளியர் அண்ட் செக்காக செக் பண்ணுங்க. ஏன்னா நான் செக் பண்ற ஃபேக் ஏஜென்சியான செக் பண்றதுக்கு நிறைய விஷயங்கள் அந்த வீடியோ லிங்க் கூட உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வீடியோ முடியாத போய் பாருங்க. வீடியோ எண்டில் கூட அந்த வீடியோ போடுறேன்னு அதை போய் பாருங்க. நிறைய பேர் வந்து அதை பார்த்து இது பண்ணாம, ஐ மீன் நிறைய பேர் வந்து பணத்தை இழக்கிறீங்க. பணத்தை இழக்கிறது ஒரு பக்கம், நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் அது ரெண்டாவது பக்கம். அப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிற நம்ம டைமிங் அது எல்லாமே நம்ம இழக்கிறோம். சரியா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். ஒரு எஜுகேட் சம்பந்தமான ஒரு வீடியோ தான். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இப்படி வெளிநாட்டில் ஏமாந்துருவாங்க. ஏன்னா உங்களை சொல்ல மாட்டாங்க, அந்த ஏஜென்சிட்ட போறேன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நான் சொல்லாம கொள்ளாம வெளிநாடு போறதா நிறைய பேர் இருக்கிறாங்க, அதனால சொல்ல மாட்டாங்க. ஆனாலும் உங்களுடைய நண்பர்களுடைய நலன் கருதி இந்த வீடியோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரியா? ஓகே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். போறதுக்கு முன்னுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணாதவங்க பண்ணிடுங்க, ஹைப் பண்ணாதவங்க ஹைப்பும் பண்ணிடுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு வீடியோல சந்திப்போம். விடைபெறுவது உங்கள் அன்பினான சியோ another video. Cheers மக்களே.